ஆல்ரெடி முன்னாடி வீடியோலயே பார்த்திருப்போம், நிறைய காதல் ஜோடிகள் உள்ள வலம் வந்துட்டு இருக்காங்கன்னு. இப்போ Thusarுக்கும் அரோராவுக்கும் இடையில என்ன பாண்டிங்னு புரியல. அக்கான்னு கூப்பிட்டுருக்கா, அப்படி திடீர்னு இப்போ வந்து ஒன்னா அட்டாச்சா இருக்காங்க. அந்த பொண்ணு தான் இவர்கிட்ட வழியாக பேசுறாங்க. இடையில இடையில அந்த பொண்ணு கூட பேசிட்டு இவர் மைக்கெல்லாம் கழட்டி ஒழுங்கா வச்சுட்டு ஏதேதோ பஞ்சாயத்து வந்து இப்போ தலை பதவியே போயிடுச்சு. ஆக மொத்தம் இங்கே பிக் பாஸ் கேம்ஸ் விளையாடுறது, என்டர்டெயின் பண்றதை தாண்டி அந்த லவ் கண்டென்ட் இருக்கும்போது ஃபன்னோட சேர்ந்து இருக்கும்போது அது க்யூட்டாக இருக்கும். பட் இவங்க பண்றது ராவா லவ் மட்டும் இருக்கும்போது கிளாஸ்க்கு பக்கத்தில் யாராவது லவ் பண்ணும்போது கடுப்பா கல்லெடுத்து அவங்க மேலே எரியணும்னு தோணும் இல்லையா? அதே தான் இவங்களுடைய காதல் கதைக்கு இடையிலையும் இருக்கு. அண்ட் இது வந்து கண்டென்ட்டுக்காக தான் அவங்க பண்றாங்கன்றதுக்காக இவங்களுக்கு திறமையே இல்லையோன்னு நம்மளை யோசிக்க வைக்குது. ஏதேதோ என்னென்னமோ பண்ணிட்டு நிறைய பேர் உள்ள வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்ற கேள்வியும் வருது. அதே மாதிரி இப்போ அரோராவை பத்தி சொல்லணும்னா கமருதனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஹீஸ் கியூட், அவனை நான் லைக் பண்றேன்லாம் சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி வீடியோலையும் பேசியிருப்பாங்க. இது ஒரு பக்கம் மக்கள் மத்தியில குழப்பமா இருக்கு. இப்ப என்ன சுத்தி முத்தி போயிட்டு இருக்கு? அரோரா சிங்க்ளேர் அப்படின்ற பேருக்கு பதிலாக அவங்கள பலூனக்கான கூப்பிடுறாங்கன்னு ஒரு பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கே. அப்படியே இருந்துட்டு போயிடலாமே. ஏன்னா அது ஏதோ ஒரு மூலையில அவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ், அவங்கள ரசிக்கிறதுக்கும் ஆட்கள் இருந்தாங்க. இப்போ உள்ள வந்து தன்னுடைய அடையாளத்தை மாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க கேரக்டர் இன்னும் ஜட்ஜ் பண்ற மாதிரியான விஷயங்கள் உள்ள நடக்குது. அவங்க ஃப்ரெண்டான ரியாவே சொல்லியிருப்பாங்க, நான் வந்து அவங்க மேல இருக்க ஒப்பீனியனை உங்ககிட்ட சோஷியல் மீடியால சொல்ல விரும்பல, டைரக்டா ஒரு ஃப்ரெண்டை அவங்க கிட்டயே பேசிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு அவங்க பண்ற விஷயங்கள் தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு எனக்கு புரியல. இன்னமும் அவங்க பேரு ஸ்பாயில் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அவங்க கிட்ட நான் டைரக்டா ஒரு ஃப்ரெண்டா அவங்கள எப்படி சப்போர்ட் பண்ணி அவங்கள மாத்த முடியுமோ நான் அதை தனியா நேர்ல பார்க்கும்போது ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டா அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய பாண்டிங் இந்த மாதிரி இருக்கா? கமருதீன் பார்வதி. இப்ப பார்வதி ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா திவாகர் கிட்டயே சொல்லியிருப்பாங்க, இந்த பையன் என் பின்னாடி சுத்துறான் அப்படின்னும் போது நான் அவனெல்லாம் பெருசா மதிக்க மாட்டேன்லாம் சொல்லியிருப்பாங்க. திவாகர் பயங்கரமா மதுரையில எப்படி பார்ப்பாங்க தெரியுமா, நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் பண்பாடுன்னெலாம் பேசியிருப்பாரு. அண்ணே அவன்லாம் கண்டுக்கவே மாட்டேன்னு இந்த பொண்ணும் சொல்லியிருக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மார்க் போட்டுக்கிறது, ரொம்ப அட்டாச்சா இருக்கிறது, போய் பக்கத்துல உட்கார்றதெல்லாம் நடக்குது. வினோத்தே கவனிச்சு சொல்றாரு, டே பக்கத்துல பக்கத்துல உட்கார்ற, ஏதாவது வீடியோ போட்டு போட்டு காட்டுவாங்கன்னும் போது தள்ளி உட்கார்றா அப்படின்னோடனே நான் ஒருத்தனுக்காக வாழக்கூடியவள்னோடனே பாரு 5 நாளா எனக்கு இறங்கல சோறுன்லாம் பயங்கரமா கலாச்சிருப்பாரு. இது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க பண்றதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ கேமரா முன்னாடி நான் அப்படிலாம் இருந்தது இல்லனே, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின் போது அப்போ கேமரா இல்லைன்னா நீ வேற மாதிரி இருப்பியான்னு சொல்லிட்டு வினோத் கலாய்க்கிறாரா இல்லை உண்மையா பேசுறாரான்னு தெரியல. அவர் குத்தி காட்டுற மாதிரியும் இருக்கு, கலாய்க்கிற மாதிரியும் இருக்கு. அவர் சொல்றது ஆனா நமக்கு சிரிப்பு வருது. பிக் பாஸ் ஹவுஸ் எல்லாமே சரி, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்துட்டு ஹக் பண்ணாம இடிச்சுட்டு உட்காராம வேற மாதிரி காட்டவே முடியாதா? அது சரி தப்புன்ற இடத்துல சொல்ல வரல. ஆனாலும் இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் அட்டாச்மெண்ட் அப்படின்றத பிசிக்கல் டச் அதுவும் க்ளோஸ்னஸ் மூலமா மட்டும்தான் காட்ட முடியுமா, அதுல தான் ட்ரஸ்ட்டை கொண்டு வர முடியுமான்ற இந்த சந்தேகம் வந்து வெளியில இருக்க உங்களுக்கு நிறைய பேருக்கு தோணுது. ரியாலிட்டியில எல்லா இடங்களையும் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண் பெண் நட்பு இப்படிதான் இருக்கான்ற ஒரு கொஸ்டின் வருது. இதை மட்டுமே பார்க்குற பெரியவங்க கண்டிப்பா நார்மலா வேலைக்கு போற பொண்ணு பசங்க எல்லாரையும் நீங்களும் இப்படிதான் அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வெளியில இருந்து நிறைய பேர் குமுறிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து இந்த காதல்களெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.